ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்தே. இன்னைக்கு வீடியோவில் நிறைய ஹிந்தி daily use sentences கற்றுக்க போகிறோம். நம்ம வீடியோவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தமிழில் பேசுகிற மாதிரியே ஹிந்திலையும் பேசக்கூடிய வாக்கியங்கள் நிறைய நம்மளோட சேனல் அப்லோட் பண்ணிட்டு வர்றோம். தொடர்ந்து நம்மளோட வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஹிந்தியில் பேசி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு பிடிஎஃப் மெட்டீரியல் நம்மக்கிட்ட இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் உன்னிடம் சொல்லவில்லையா? இந்த கேள்வியில் எந்த மாதிரி மீனிங் பண்ணுறது அப்படின்னா, நான் உன்கிட்ட சொல்லலைன்னு சொல்லு, இந்த மாதிரி பேசுவோம்ல, அப்போ யூஸ் பண்ணக்கூடிய இந்த வாக்கியம் நான் உன்கிட்ட சொல்லலையா இந்த மாதிரி கேட்குறது. இதை ஹிந்தியில் எப்படி சொல்கிறதுனா, மைனே துஜே நஹி பதாயா கியா, மைனே துஜே நஹி பதாயா கியா அப்படின்னு சொல்லணும். மைனே அப்படின்னா நான், துஜே உன்னிடம், நஹி பதாயா கியா அப்படின்னா சொல்லவில்லையா அப்படின்னு அர்த்தம். பதா அப்படின்னா சொல்றது. நான் இதை சொல்லியிருக்கணும், நான் இதை சொல்லாமல் விட்டுட்டேன், நான் இதை சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லுவோம்ல. இதை எப்படி சொல்றதுன்னா, முஜே ஏ பத்தானா சாஹியே தா அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு அப்படிங்கிற மீனிங் இருந்தால் கூட இந்த இடத்துல நான் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் வரும். ஏ அப்படின்னா இதை, பத்தானா அப்படின்னா சொல்றது, பத்தானா சாஹியே தா அப்படின்னா சொல்லி இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். நீ என்னை பார்க்க விரும்புகிறாயா, நீ என்னை பார்க்க விரும்புறியா அப்படின்னா, கியா தும் முஜே தேக்னா சாக்தே ஹோ, கியா தும் முஜே தேக்னா சாக்தே ஹோ அப்படின்னு கேட்கணும். தும் அப்படின்னா நீ, முஜே என்னை, தேக்னா அப்படின்னா பார்க்கறது, சாக்தே ஹோ அப்படின்னா விரும்புகிறாயா அப்படின்னு அர்த்தம். நீ என்னை பார்க்க விரும்புறியா, கியா தும் முஜே தேக்னா சாக்தே ஹோ அப்படின்னு கேட்கணும். நான் என்ன செய்ய முடியும், இந்த மாதிரி வாக்கியங்கள்லாம் day to day லைஃப்பில் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். நான் என்ன செய்ய முடியும் இந்த மாதிரி சொல்கிறதுக்கு மே கியா கர் சக்தா ஹூம், மே கியா கர் சக்தா ஹூம் அப்படின்னு கேட்கணும். மே அப்படின்னா நான், கியா என்ன, கர் அப்படின்னா செய்கிறது, சக்தா அப்படின்னா முடியும் அப்படின்னு அர்த்தம். மே கியா கர் சக்தா ஹூம், நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு அர்த்தம். இதை ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் சக்தா அப்படிங்கிறதுக்கு பதிலாக சக்தி அப்படின்னு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். கேட்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி நம்ம பேசுவோம். கேட்குறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா சுன்கர் முஜே பகுத் புரா லக்தா ஹை, சுன்கர் முஜே பகுத் புரா லக்தா ஹை அப்படின்னு சொல்லணும். சுன்கர் அப்படின்னா கேட்கவே அப்படின்னு அர்த்தம். எனக்கு, முஜே ரொம்ப, பகுத் கஷ்டமாக இருக்கு அப்படிங்கிறத புரா லக்தா ஹை அப்படின்னு சொல்லணும். கேட்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அப்படின்னா சுன்கர் முஜே பகுத் புரா லக்தா ஹை அப்படின்னு சொல்லணும். நான் உன்னை எப்படி மறக்க முடியும், ரொம்ப எமோஷ்னலாக சொல்லக்கூடிய இந்த வார்த்தை ரொம்ப சிம்பிள் தான். ஹிந்தியில் நான் உன்னை எப்படி மறக்க முடியும் அப்படின்னா மே துமே கைசே பூல் சக்தா ஹூம், மே துமே கைசே பூல் சக்தா ஹூம் அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், துமே உன்னை, கைசே எப்படி, பூல் சக்தா ஹூம் அப்படின்னா மறக்க முடியும் அப்படின்னு அர்த்தம். நான் உன்னை எப்படி மறக்க முடியும் அப்படின்னா மே துமே கைசே பூல் சக்தா ஹூம் அப்படின்னு சொல்லணும். இந்த வாக்கியத்தை ஒரு பெண் சொல்லும்போது மே துமே கைசே பூல் சக்தி ஹூம், மே துமே கைசே பூல் சக்தி ஹூம் அப்படின்னு சொல்லணும். யாரும் இங்கே வரவில்லை. யாரும் இங்கே வரல அப்படின்னா யஹான் கோய் நஹி ஆயா, யஹான் கோய் நஹி ஆயா அப்படின்னு சொல்லணும். யஹா அப்படின்னா இங்கே, கொய் யாரும், நஹி ஆயா வரவில்லை, யஹான் கோய் நஹி ஆயா அப்படின்னு சொல்லணும். என்னை தவறாக எடுத்துக்கொள்ளாதே, என்னை தப்பா எடுத்துக்காத அப்படின்னா முஜே கலத் மத் சமஜ்னா, முஜே கலத் மத் சமஜ்னா அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா என்னை, கலத் தவறாக, மத் சமஜ்னா அப்படின்னா புரிந்து கொள்ளாதே அப்படின்னு அர்த்தம். நம்ம தமிழில் பேசும்போது என்னை தப்பாக எடுத்துக்காதன்னு சொல்லுவோம்ல, ஸோ அதே தான் ஹிந்தியில் முஜே கலத் மத் சமஜ்னா அப்படின்னா என்னை தப்பாக புரிஞ்சிக்காத அப்படின்னு அர்த்தம். நான் உன்னுடைய அடிமை கிடையாது, நான் உன்னோட அடிமை கிடையாது, இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். இது எப்படி சொல்றதுன்னா மே துமாரா குலாம் நஹி ஹூம், மே துமாரா குலாம் நஹி ஹூம் அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், துமாரா உன்னுடைய, குலாம் அப்படின்னா அடிமை, கிடையாது அப்படின்னா நஹி ஹூம், நான் உன்னுடைய அடிமை இல்லை, நான் உன்னுடைய அடிமை கிடையாது அப்படிங்கிறத மே துமாரா குலாம் நஹி ஹூம் அப்படின்னு சொல்லணும். நீ எதுவும் சொல்ல தேவையில்லை, நீ எதுவும் சொல்ல தேவையில்லை. ஸோ இது பேச்சு வழக்கில் சர்வசாதாரணமாக பேசக்கூடியது. நீ எதுவும் சொல்ல தேவையில்லை அப்படின்னா துஜே குச் பி கெஹ்னே கி ஜரூரத் நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். இந்த இடத்துல துஜே அப்படின்னா நீ அப்படின்னு அர்த்தம். மே அப்படிங்கிறது நான் அப்படி இருந்தால் கூட சில இடங்களில் முஜே அப்படிங்கிறதுக்கும் நான் அப்படிங்கிற மீனிங் தான் வரும். அதே மாதிரி தும் அப்படின்னா நீ அப்படிங்கிற அர்த்தம். சில இடங்களில் துஜே அப்படிங்கிறதுக்கும் நீ அப்படிங்கிற மீனிங் வரும். துஜே குச் பி கெஹ்னே கி ஜரூரத் நஹி ஹே அப்படின்னா நீ எதுவும் சொல்ல தேவையில்லை அப்படின்னு அர்த்தம். நீ எதுவும் பேச வேண்டாம். இந்த வாக்கியத்தை நல்லா கவனிச்சுக்கோங்க. நீ எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னா தும் குச் பி மத் போலோ, தும் குச் பி மத் போலோ அப்படின்னு சொல்லணும். தும் அப்படின்னா நீ, குச் பி எதுவும், மத் போலோ பேச வேண்டாம். தும் குச் பி மத் போலோ, நீ எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். என்னை பற்றி கவலைப்படாத, என்னை பற்றி கவலைப்படாதே அப்படின்னா மேரே பாரே மே சிந்தா மத் கரோ, மேரே பாரே மே அப்படின்னா என்னை பற்றி அப்படின்னு அர்த்தம். சிந்தா மத் கரோ அப்படின்னா கவலைப்படாத அப்படின்னு அர்த்தம். மேரே பாரே மே சிந்தா மத் கரோ, என்னை பற்றி கவலைப்படாத அப்படின்னு அர்த்தம். நீ ஏன் இவ்வளோ சீக்கிரம் திரும்பி வந்துட்ட? நீ ஏன் இவ்வளவு சீக்கிரம் திரும்பி வந்து விட்டாய் அப்படின்னா தும் கியோ இத்னி ஜல்தி வாபஸ் ஆகையே அப்படின்னு கேட்கணும். தும் அப்படின்னா நீ, கியோ ஏன், இத்னி ஜல்தி அப்படின்னா இவ்வளோ சீக்கிரம் அப்படின்னு அர்த்தம். வாபஸ் ஆகையே திரும்பி வந்துட்ட. நீ ஏன் இவ்வளோ சீக்கிரம் திரும்பி வந்து விட்டாய் அப்படின்னா தும் கியோ இத்னி ஜல்தி வாபஸ் ஆகையே அப்படின்னு சொல்லணும். இந்த வாக்கியத்தை ஒரு பெண் சொல்லும்போது தும் இத்னி ஜல்தி வாபஸ் ஆகயி அப்படின்னு சொல்லணும். ஆண் பாலுக்கு கயே அப்படிங்கிறதும் பெண் பாலுக்கு கயி அப்படிங்கிறதும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் உண்மையைத்தான் சொல்கிறேன், நான் உண்மையைத்தான் சொல்லுகிறேன் அப்படிங்கிறத மே சச் he கெஹ் ரஹா ஹூம், மே சச் he கெஹ் ரஹா ஹூம் அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், சச் உண்மை, சச் he அப்படின்னா உண்மையைத்தான் அப்படின்னு அர்த்தம். கெஹ் அப்படின்னா சொல்றது, கெஹ் ரஹா ஹூம் சொல்லி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ஆனால் பேச்சு வழக்கில் நான் உண்மையைத்தான் சொல்லுகிறேன்னு சொல்கிறோம். ஏன்னா தமிழில் இந்த மாதிரி தான் நம்ம பேசுவோம், அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நான் உண்மையைத்தான் சொல்லி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லலை, பேச்சு வழக்கில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேங்களா? எழுதும்போது கஹுன்னு எழுதியிருக்கிறாங்க, பேசும்போது கெஹுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். கஹ் அப்படின்னா சொல்கிறது, ஆனால் இதை பேசும்போது கஹ் அப்படின்னு சொல்லக்கூடாது, கெஹ் அப்படின்னு சொல்லணும். முதல் எழுத்து குறிலா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து கஹ் கா குறிலா இருக்கா? ஸோ ரெண்டாவது இஹ் வந்துச்சுன்னா அந்த முதல் எழுத்தை நம்ம கே அப்படின்னு மாற்றிக்கணும், ஏ சவுண்டுக்கு மாற்றிக்கணும், கெஹ் அப்படின்னு சொல்லி. ஹிந்தியில் இது ஒரு ரூல்ஸாகவே இருக்குது, பேச்சு வழக்கிலையும் இது கடைபிடிக்கப்படுகிறது. கஹ் அப்படின்னா கெஹ்ன்னு மாற்றிக்கணும். பகன் அப்படின்னா பெகன் அப்படின்னு சொல்கிறோம்ல, சகோதரி பகன். ஆனால் பேசும்போது பெகன் அப்படின்னு சொல்லணும். ஓகே, நான் உண்மையைத்தான் சொல்லுகிறேன், மே சச் he கெஹ் ரஹா ஹூம் அப்படின்னு சொல்லணும். ஒரு பெண் சொல்லும் போது எப்படி சொல்லுவாங்க? மே சச் he கெஹ் ரஹி ஹூம் அப்படின்னு சொல்லணும். பரவாயில்ல, கொய் பாத் நஹி, கொய் பாத் நஹி அப்படின்னு சொல்லணும். பேசும்போது ரொம்ப கேஷுவலாக பேசக்கூடிய இந்த வார்த்தை அதிகமாக யூஸ் பண்ணுறோம். இருக்கட்டும் பரவாயில்லன்னு சொல்கிறோம்ல, பரவாயில்லைங்கிறத கொய் பாத் நஹி அப்படின்னு சொல்லணும். என்னால் இதை நம்ப முடியலை, என்னால் இதை நம்ப முடியவில்லை அப்படின்னா முஜே இஸ்பர் விஸ்வாஸ் நஹி ஹோ சக்தா அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா என்னால், இஸ்பர் அப்படின்னா இதில் அப்படின்னு அர்த்தம். விஸ்வாஸ் நம்பிக்கை, நகி ஹோ சக்தா முடியலை. முஜே is per Vishwas நகி ஹோ சக்தா அப்படின்னா என்னால் இதை நம்ப முடியலை அப்படின்னு அர்த்தம். இது ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் சக்தா அப்படிங்கிறதுக்கு பதிலாக சக்தி அப்படிங்கிறத நீங்கள் மாற்றிக்கலாம். என்னால் இதை நம்பவே முடியல, இந்த மாதிரியும் பேசுவோம். என்னால் இதை நம்ப முடியல கேஷுவலாக சொல்கிறது. ரொம்ப எமோஷ்னலாக சொல்லுவோம். என்னால் இதை நம்பவே முடியலை அப்படின்னா முஜே is per பில்குல் விஸ்வாஸ் நகி ஹோ சக்தா, முஜே is per பில்குல் விஸ்வாஸ் நகி ஹோ சக்தா அப்படின்னு சொல்லணும். பில்குல் அப்படின்னா முற்றிலுமா அப்படின்னு அர்த்தம். ஃபுல்லாக டோட்டலி என்னால் நம்ப முடியலை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு தான் இந்த பில்குல் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுறோம். இது ஒரு பெண் சொல்லும்போது முஜே is per பில்குல் விஸ்வாஸ் நகி ஹோ சக்தி அப்படின்னு சொல்லணும். நீ ஏன் சோகமாக இருக்கிற, நீ ஏன் சோகமாக இருக்கிறாய்? ஹிந்தியில் எந்த வாக்கியமுமே நம்மளால் பேச முடியல, எனக்கு தெரியலை அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வந்துடவே கூடாது. நம்மளோட சேனலில் எல்லா வாக்கியத்துக்கும் நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம். நீ ஏன் சோகமாக இருக்கிற அப்படின்னா தும் உதாஸ் கியோ ஹோ, தும் உதாஸ் கியோ ஹோ அப்படின்னு கேட்கணும். தும் அப்படின்னா நீ, உதாஸ் சோகம், கியோனா ஏன், ஹோனா இருக்கிறாய். தும் உதாஸ் கியோ ஹோ, நீ ஏன் சோகமாக இருக்கிற அப்படின்னு அர்த்தம். யாரையும் ஏமாத்தாத, யாரையும் ஏமாற்றாதே அப்படின்னா கிசிக்கோ தோகா மத்தோ, கிசிக்கோ தோகா மத்தோ அப்படின்னு சொல்லணும். கிசிக்கோ அப்படின்னா யாரையும் அப்படின்னு அர்த்தம். தோகா அப்படின்னா ஏமாத்துறது, மத்தோ அப்படின்னா ஏமாத்தாத அப்படிங்கிறதுக்கு இந்த மத் யூஸ் பண்ணுறோம். கிசிக்கோ தோகா மத்தோ அப்படின்னா யாரையும் ஏமாற்றாத அப்படின்னு அர்த்தம். உனக்கு இது ஏற்கனவே தெரியுமா? ரொம்பவே ஈஸியான கேள்விதான். உனக்கு இது ஏற்கனவே தெரியுமா? இது எப்படி சொல்றதுன்னா கியா துமே ஏ பெகலேசே மாலும் ஹே அப்படின்னு கேட்கணும். கியா அப்படிங்கிறது வழக்கம் போல் நம்ம கொஸ்டினுக்காக யூஸ் பண்ணுவோம். துமே உனக்கு, ஏ அப்படின்னா இது, பெஹ்லேசே அப்படின்னா ஏற்கனவே அப்படின்னு அர்த்தம். மாலும் ஹே தெரியுமா. கியா துமே ஏ பெஹ்லேசே மாலும் ஹே அப்படின்னா உனக்கு இது ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு அர்த்தம். எனக்கு இது ஏற்கனவே தெரியும், எனக்கு இது ஏற்கனவே தெரியும் அப்படின்னா முஜே ஏ பெஹ்லேசே மாலும் ஹே, முஜே ஏ பெஹ்லேசே மாலும் ஹே அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு, ஏ இது, பெஹ்லேசே அப்படின்னா ஏற்கனவே அப்படின்னு அர்த்தம். முஜே ஏ பெஹ்லேசே மாலும் ஹே அப்படின்னா எனக்கு இது ஏற்கனவே தெரியும் அப்படின்னு அர்த்தம். உனக்கு முன்னாலேயே தெரிஞ்சிருக்குல்ல, அப்ப ஏன் நீ எனக்கு சொல்லலை? உனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்குல்ல, அப்ப ஏன் நீ எனக்கு சொல்லலை? இந்த மாதிரி பேசக்கூடியதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சென்டென்ஸ் மேக்கிங் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஹிந்தியில் பேசுகிறது ரொம்ப ஈஸி. இதை நம்ம ரெண்டு தான் பிரித்து கற்றுக்கலாம். உனக்கு முன்னாலேயே தெரிஞ்சிருக்குல்ல அப்படிங்கிறத துமே பெஹ்லேசே மாலும் தானா அப்படின்னு சொல்லணும். துமே பெஹ்லேசே மாலும் தா அப்படின்னா உனக்கு முன்னாலேயே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த நா அப்படிங்கிறது எதுக்குன்னா உனக்கு முன்னாலே தெரிஞ்சிருக்குல்ல அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்காக இந்த நா சேர்க்கிறோம். துமே பெஹ்லே சே மாலும் தானா அப்படின்னா உனக்கு முன்னாலேயே தெரிஞ்சிருக்குல்ல அப்படின்னு அர்த்தம். அப்போ ஏன் நீ எனக்கு சொல்லலை, அப்போ ஏன் நீ எனக்கு சொல்லலை அப்படின்னா ஃபிர் தும்னே முஜே கியோ நஹி பத்தாயா அப்படின்னு சொல்லணும். ஃபிர் அப்படின்னா பிறகு அப்படின்னு அர்த்தம். தும்னே நீ, முஜே எனக்கு, கியோ ஏன், நஹி பத்தாயா அப்படின்னா ஏன் சொல்லலை அப்படின்னு அர்த்தம். ஃபிர் தும்னே முஜே கியோ நஹி பத்தாயா அப்படின்னா பிறகு ஏன் நீ எனக்கு சொல்லலை அப்படின்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கற்றுக்கிட்ட இந்த ஹிந்தி வாக்கியங்கள் நம்ம day to day லைஃப்பில் ரொம்பவே யூஸ் ஆகும். இந்த வீடியோவை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஹிந்தியில் பேசுகிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். திரும்பவும் இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.